பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விடுதலையும் காணப்படவில்லையே, தேவ சமூகத்தில் ஓடோடி போய் இருக்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறேன், வசனத்தை படிக்கிறேன், ஆனாலும் சத்துருவானவன் என் வாழ்க்கையை பிழிந்து கொண்டிருக்கிறானே, இதிலிருந்து எப்பொழுது எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை விடுதலையாக்குவேன் என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோவான் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னுடைய வசனம் உங்கள் வாயில் இருக்குமேயானால் அது உங்களை விடுதலையாக்கும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து பேசிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேக குடும்பங்களில் சத்துருவானவன் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான். அந்த குடும்பங்களை எழும்ப விடாதபடிக்கு, ஜெபிக்க விடாதபடிக்கு, துதிக்க விடாதபடிக்கு, ஆவியானவருடைய ஆளுகை அந்த குடும்பங்களில் செயல்படாதபடிக்கு இருளாகிய பிசாசு குடும்பங்களை ஒளித்து மறைத்து வைத்து கொண்டிருக்கிறான். எழும்ப முடியாமல், செயல்பட முடியாமல், காரியங்களை செய்து கொடுக்க முடியாமல் இன்றைக்கு தவித்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். தேவ சமூகத்தில் அழுது கொண்டிருக்கக்கூடிய ஜனங்கள் இருக்கிறார்கள். எப்பொழுது என்னுடைய பாடுகள் மாற்றப்படும், எப்பொழுது என்னுடைய காரியத்தில் ஒரு ஜெயம் உண்டாகும், எப்பொழுது நான் இந்த வியாகுலத்திலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைவேன் என்று அநேகர் தேவனுடைய கரத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், வசனமாகிய சத்தியத்தை நீங்கள் உங்கள் வாயில் வைத்து கொள்வீர்களே ஆனால் அது உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேகர் வேண்டாத வார்த்தைகளை வாயில் வைத்து கொண்டு பிரச்சனைகளைத்தான் மூட்டிக்கொண்டிருக்கிறார்கள். யாரிடத்தில் பேசினாலும் தன்னுடைய வார்த்தைக்கு விரோதமாய் அநேக வார்த்தைகளை விட்டு அந்த இடத்துல அவமானப்பட்டு வரக்கூடிய அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆனால் தேவ பிள்ளைகளோ தன்னுடைய வாயில இயேசுவினுடைய வார்த்தையை வைத்து கொண்டு, ஆண்டவரே நீர் எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என்னுடைய காரியத்தில் தயவு காட்டுங்கன்னு சொல்லி ஜெபிக்கும்போது அந்த இடத்துல தேவ தயவு, தேவ கிருபை, தேவனுடைய அனுக்கிரகம் அந்த இடத்துல வெளிப்பட்டு அந்த இடத்துல ஒரு விடுதலை சம்பவிக்கிறதையும் ஆவியானவர் சொல்லுகிறார். என்னுடைய வார்த்தை உங்கள் வாய்களில் உங்கள் இருதயத்தில் இருக்குமே ஆனால் ஆண்டவர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைமையை மாற்றி கொடுப்பார். சத்ருவானவன் அந்த இடத்தில் வராதபடிக்கு அந்த இடத்தை வேலியடைத்து பாதுகாத்து கொடுப்பான். ஆண்டவருடைய வார்த்தை புறப்படும் போதே அநேகருடைய செயல்படாமல் இருக்கக்கூடிய சரீரங்களை அது புதுப்பிக்கும். லாசருவினுடைய காரியத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் நான்கு நாளாயிற்று மரித்தும் செத்து நான்கு நாளாயிற்று, அவனுடைய சரீரமெல்லாம் நாற்றம் எடுக்கும் என்று சொன்ன இடத்துல ஆண்டவருடைய வார்த்தை புறப்பட்ட போது அவன் உயிரோடு வெளியே வந்தானேயானால் ஆண்டவர் சொல்கிறார், சத்தியமாகிய வார்த்தை உங்கள் வாயிலிருந்து புறப்படும் போது, இல்லாத ஒன்றை உருவாக்கக்கூடிய தேவனுடைய வார்த்தை புறப்படும் போது உன் குடும்பத்தில் கிரியை சம்பவிக்கும். உன் குடும்பத்தில் அநேக காரியங்களுக்கு விதைகள் முளைக்க ஆரம்பிக்கும். ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளும் போது நீ ஜீவன் உள்ளவனாய் இருப்பாய். உன்னுடைய சரீரத்தில் ஜீவன் உண்டாகும். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்த தகப்பன் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்லி கொண்டிருக்கிறார். என்னுடைய மகனே, மகளே, நீ பாதை மாறி போகாத, வழி மாறி போகாத, சத்தியத்தை கேட்டு விலகி ஓடாத. உனக்குள்ளாடி ஜீவன் உண்டாக வேண்டுமே ஆனால் நீ என் வழியில நீ நடந்து கொள், என்னோடு கூட நீ நடந்து கொள், என்னுடைய கரத்தை நீ பிடித்துக்கொள். ஆண்டவரே, நான் பாதை மாறி போயிட்டேன்ப்பா, பாவ வழிக்குள்ளாடி விழுந்துட்டேன் ஆண்டவரே. எத்தனையோ முறை ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டும் என்னுடைய இருதயத்தில் அதை நான் வைத்து கொண்ட பிறகும் சத்ருவானவன் என்னை பாவ வழிக்குள் கொண்டு போய் பாவத்துக்குள்ளே கீழே விழ வைத்து விட்டானே, நான் அந்த பாவத்திலிருந்து எழும்ப முடியாதபடிக்கு பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேனே, என்னை தூக்கி விடுங்கன்னு சொல்லி அநேக தேவ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை தூக்கி விடுவதற்கு சித்தமாய் இருக்கிறேன் மகனே, நான் உன்னை தூக்கி விடுவதற்கு சித்தமாய் இருக்கிறேன் மகளே. நீ என்னிடத்தில் வாஞ்சியாயிரு, நீ என்னிடத்தில் வாஞ்சியாய் இருப்பாயானால் நான் உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப் போகிறேன். நான் உன்னுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக விண்ணுலகில் இருந்து மனுஷனாய் இந்த பூமியில் அவதரித்த தெய்வம் இன்றைக்கு உன்னோடு உலாவிக் கொண்டிருக்கிறேன். உன் காரியங்களை நான் பொறுப்பெடுத்துக் கொள்வேன். உன்னுடைய பாவ வாழ்க்கை மாறும், உன்னுடைய சாப வாழ்க்கை மாறும். உன்னை நான் உயர்த்தி வைப்பதற்கு நான் சித்தமுள்ள தகப்பனாய் இன்றைக்கு உன்னோடு கூட இருக்கிறேன். நீ பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குத்தான் அப்பா, இந்த வார்த்தை என் குடும்பத்துக்குரியது தான் ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளுக்காகத்தான் இந்த வார்த்தை பேசி கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி எத்தனை பேர் வாஞ்சித்து பிடித்து கொள்ளுகிறீர்களோ அத்தனை பேரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் குடும்பத்தில் வார்த்தையாய் வெளிப்படுவேன், நான் உன் குடும்பத்தில் வார்த்தையாய் வெளிப்படுவேன் என்று ஆணித்தரமாய் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் குடும்பத்தில் வெளிப்படுமையானால் உள்ளிருக்கக்கூடிய சத்துருக்கள் அழிக்கப்படுவார்கள். ஆண்டவருடைய வசனம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று எழுதப்பட்டுள்ளது போல அந்த பட்டயம் சத்துருக்களை வெட்டி வீழ்த்தும், உன்னை ஜீவனோடு பாதுகாக்கும் என்று ஆவியானவர் குடும்பத்தை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆவியானவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை தந்தீங்க ஆண்டவரே. அந்த சத்தியம் எங்களை விடுதலையாக்கட்டும், அந்த சத்தியம் எங்களை புடமிடட்டும், அந்த சத்தியம் எங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை மட்டும் கேட்டு உம்முடைய வார்த்தையின்படி நடக்கக்கூடிய குடும்பங்களாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவனுடைய கரம் வைக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவருடைய அனுக்கிரகம் அந்த குடும்பத்தின் மேலே வெளிப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அந்த குடும்பங்களை கர்த்தர் விடுதலையாக்கணும் ஆண்டவரே. ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்ன பிரகாரம் ஆண்டவரே, நீர் அந்த குடும்பங்களை எல்லாம் விடுதலையாக்கி அவர்களை தேவராஜ்யத்தின் முத்துக்களாய் மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்நாள் வரைக்கும் நடத்தின தகப்பன், இனியும் நீர் எங்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.